இந்த பேச்சை ஒருவேளை நான் பேசியிருந்தால் ஆயுளுக்கும் ஜெயிலில் இருந்திருக்க வேண்டும். தேசிய இனத்தையே அவமானப்படுத்தியிருக்கிறார். தேர்தல் கமிஷன் தூங்குகிறது, உச்ச நீதிமன்றம் என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. நாட்டை பாதுகாப்பதற்கு எங்கள் தாத்தா அப்துல் கலாம் தான் அணுகுண்டை கண்டுபிடித்தார். அவர் முஸ்லீம் என்று ஒதுக்கிவிட முடியுமா? இந்தியாவுக்கு கிரிக்கெட் கேப்டனாக அசாருதீன் இருந்தார். அவர் பல்வேறு போட்டிகளில் வென்று கோப்பைகளை கொண்டு வந்து இந்தியாவுக்கு சேர்த்திருக்கிறார். மத கலவரத்தை தூண்டுறதுக்கு பாக்குறார். மத கலவரம் வந்தாலும் பரவாயில்ல, ஜெயிச்சா போதும்னு நினைக்கிறாரு. ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாதிரி பேசுற பிரதமரை இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். வந்து பச்சோந்தி கூட ஒரு அந்த நிறம் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனா பச்சோந்தியை விட ஒரு மோசமான பிரதமர். என்னோட தேர்தல் சுற்றுப்பயணத்தில் நான் சொல்றது, இந்த நாட்டை கொள்ளடிக்க வந்த திருடன் கூட சொல்லியிருக்கேன். இப்ப பார்த்தா இந்த மாதிரி பேச்செல்லாம் பார்க்கும்போது இது 420 இந்த செக்ஷன் இருக்குது பாத்தீங்களா, IPC, அந்த செக்ஷனுக்கெல்லாம் பொருத்தமான ஒரு நபர்னு சொன்னா அது நரேந்திர மோடி தவிர வேற யாரும் இருக்க முடியாது. ஒரு தேர்தல் ஒரு 10 வருஷம் ஆட்சியில இருந்த ஒரு கட்சி என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும், 10 வருஷத்துல நான் இதை பண்ணியிருக்கேன் அதை பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேட்கணும். அவர் வந்து தாலியெல்லாம் கூட பறிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா நான் 400 ரூபா இருக்கிற கேஸை பாதியா குறைப்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா 72 ரூபா இருக்கிற பெட்ரோலை பாதியா குறைப்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா 52 ரூபா இருக்கிற டீசல் பாதியா குறைப்பாங்க. பல மடங்கு ஏத்திட்டாங்க. அது கேட்டா சொல்லுவாரு, 8 கோடி தாய்மார்கள் கேஸ் திருப்பி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு நன்றி. 1200 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு வக்கீல் தான் அவங்க கட்டைக்கு போயிட்டாங்க. இந்த இந்திய வரலாற்றுல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கு மிரட்டல் வருகிறது என்று சொன்ன வரலாறு இப்போதுதான். தேர்தல் கமிஷனர்கள் பதவியை எழுதி விட்டு ஓடுகின்றதும் இந்த ஆட்சியில் தான். சுதந்திர கொடியை மதிக்காதவங்க, சுதந்திர கொடியை தங்களுடைய ஹெட் ஆபீஸ்ல ஏத்தாதவங்க, நீதித்துறை, பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை, தேர்தல் கமிஷன் எல்லாத்தையும் விலை குத்தி வாங்கி வச்சிருக்காங்க. அதான் சொல்றேன், இப்ப இந்த பேச்சுக்கு இதே ஒரு சாதாரண சாமானிய மனுஷன் சாலையில் நின்று பேசியிருந்தால் அவன் நிலை என்ன என்று நினைத்து பாருங்கள். இந்தியா முழுக்க அவர் தோற்கப் போகிறார் என்பது உண்மை. அது தெரிந்த காரணத்தினால் தான் இப்படி தடுமாறுகிறார்.